நீங்க ஒன் மந்த் வந்து இப்ப கொடுக்குறீங்க. நீங்க மார்ச் மாசமே முடிஞ்சிருச்சு சார்.
நீங்க இப்ப நோட்டீஸ் இப்போ அது
மார்ச் மாசமே உங்களை தான் ஹேண்ட் ஓவர் பண்ண சொல்லியிருக்காங்க, என்னையும் பண்ண சொல்லல.
கொஞ்சம் கொஞ்சம் ஜஸ்ட்
இன்ன வரைக்கும் நீங்க என்ன பண்ணீங்க? இன்ன வரைக்கும் நீங்க என்ன பண்ணீங்க சொல்லுங்க.
இது வந்து பப்ளிக் தான், நாங்கள் ப்ரைவேட் இருக்காது.
ஈவோ கொடுக்குற ரெக்வஸ்டேஷன் வாங்க, நீங்கள் பண்ணுறது பண்ணுங்க, அவ்வளோதான்.
அப்போ நீங்கள் இல்லை சார், இது வந்து பப்ளிக் தான், இது ப்ரைவேட்டு கிடையாது.
ரெக்வஸ்டேஷன் வாங்கிடுங்க, யார் கொடுத்தாலும் வாங்கிக்கோங்க. ஆமாம்,
என்ன இது வந்து இந்த பப்ளிக் தான். நாங்கள் வந்து ப்ரைவேட்டாக சொந்தமாக வந்து நான் வந்து சம்பாதிச்சா போல பப்ளிக் எல்லா ட்ரஸ்ட்டு தான் இது.
ட்ரஸ்ட்டு தான், ட்ரஸ்ட்டு.
எல்லா ஜாதி எல்லா மதத்துக்காக உள்ளதான் இது.
இருக்கட்டும் சார், எங்களுக்கான ஒரு ப்ரொசீஜர் இருக்கு.
கேளுங்க, கரெக்ட். நான் ஒரு ஒன் மந்த், சரி, ஒரு ஒன் மந்த்து கொடுங்க.
அஃபிஷியலுங்கும் போது எங்களுக்கான ஒரு ப்ரொசீஜர் இருக்கு இல்லைங்களா?
நான் அப்புறம்
இப்போ நாங்கள் எங்களுடைய ப்ரொசீஜர் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறமேட்டு நான் என்ன வந்து கோர்ட்ல வந்து என்ன சொல்லியிருக்காங்களோ அது இது பண்ணிக்குவோம்.
ப்ரொசீஜர் இல்லை, நான் லெட்டர் கொஞ்சம் பாருங்க, கொஞ்சம் ரிட்டு வேறு ரிட்டு போட்டிருக்கேன்.
போட்டிருக்கேன் மேடம், ரிட்டு போட்டிருக்கோம்.
அதுதான் சொல்கிறேன். ஒரு ஒன் மந்த்
நான் ஏற்கனவே போட்டு 8ஆம் மாதம் போட்டீங்க மேடம்.
சார், ஏடி சார், அதான் சார்
இல்லை இல்லை, ரிட்டர்னில் நிற்காது. இல்லை, ஸ்டே இருந்தால் நிற்கும், ரிட்டர்னில் ஆமாம், ஸ்டே ஆனது ஒரு நிமிஷம்.
போட்டிருக்கோம், போட்டிருக்கேன். கேளுங்க கொஞ்சம். நீங்கள் தயவு செய்து இது பப்ளிக், தயவு செய்து நல்லா தெரியுங்க, இது பப்ளிக்.
இல்லை இல்லை இல்லை, ஒரு நிமிஷம்.
ப்ரைவேட்டாக இருந்தாக்கா நீங்கள் சொல்லலாம்.
கவர்மெண்ட், ஒரு நிமிஷம்.
என்ன இப்போ
கவர்மெண்ட் ஆர்டர், கவர்மெண்ட் ஆர்டரை ஒபே பண்ண விடுங்க, அவ்வளோதான். கோர்ட் ஆர்டர், கவர்மெண்ட் செக்ரட்டரி, கவர்மெண்ட் வரைக்கும் இருக்குது.
இல்லை, நீங்கள் கொஞ்சம் நீங்கள் லாஸ்ட் மினிட் தயவுசெய்து லாஸ்ட் மினிட் பண்ணாக்கா பெரிய பிரச்சனை தான் ஆகும்.
காலையில் தான் ஒட்டிங்க.
தயவுசெய்து இது பப்ளிக் தான், வேற எதுவும் தனிப்பட்டு யாரும் கிடையாது.
சார், கோர்ட்டுடைய இதுக்கு தயவு செய்து கொஞ்சம் ஒபே பண்ணுங்க.
அதில் மாற்று கருத்து, அது மாற்று ஒன் மந்த் தான்.
அதுக்கப்புறமேட்டு வந்து கோர்ட்லயே வந்து சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு லீஸ்க்கு வந்து திரும்ப வந்து நீங்க விருப்பப்பட்டா திரும்ப லீஸ்க்கு விடலாங்கிறத வந்து உங்களுக்கே சொல்லியிருக்காங்க இல்லைங்களா?
நான் சரி, ஒன் மந்த் தான் நான் கேட்டேன்.
அது அப்புறமேட்டு பார்த்துக்குவோம். இன்னைக்கு ஸ்டேஜ் இது
இதுக்கு முன்னாடி வந்து ஏற்கனவே எங்களுக்கு வந்து இப்போ ரேட்லாம் பேசி எல்லாமே சொன்னாங்க.
சார். அது 97 ரெக்கார்ட்ல இருந்தே நான் பார்த்துட்டே தான் இருந்தேன்.
எல்லாம் பார்த்து
கோர்ட்லேயே தான் ஓடிட்டே இருக்கு இந்த பில்டிங்கை பொறுத்த வரைக்கும். அது வந்து அப்புறமேட்டு பார்த்துக்குவோம். தயவு செய்து கோர்ட்டுடைய இதுக்கு எங்களுக்கு
தயவுசெய்து நீங்கள் பண்ணாதீங்க.
இந்த வாட்டி கூட ஒரு வாய்ப்பு.
இது வந்து தயவு செய்து நீங்கள் பண்ணாதீங்க.
மேடம், இந்த ஒரு இந்த வரையும் தவணை கட்டியிருக்கேன் மேடம்.
தயவு செய்து பண்ணாதீங்க. வந்து
தவணை கட்டியிருக்கேன்.
பப்ளிக்
ஒரே ஒரு ஒன் மந்த் இல்லை, நாங்கள் லாஸ்ட் சான்ஸ் வச்சுருக்கோம் மேடம்.
ஃபைனலா ஃபைனலா ரிட்டர்ன்ல கொடுக்குறேன்.
லாஸ்ட் சான்ஸ் எங்களுக்கு.
ஃபைனலா நீங்க ஒன் மந்த்
ஆமாம்.
சார், நான் திரும்ப வந்து நான் லீஸ்க்கு விடுறேன். அந்த டைம்ல வந்து நீங்க இது பண்ணுங்க.
இல்லை இல்லை மேடம்,
இல்ல, அதான்
நான் வந்து ஒன் மந்த் தான்
மேடம் மேடம், இல்லை, இன்னும் ஒன்
நான் அது சொல்லணுமா? இந்த ஒன் மந்த் நீங்க வந்து லாஸ்ட் தான் நான் எழுதி கொடுக்குறேன். அதுக்கப்புறம் கேட்காது. நீங்க அதுக்கப்புறம் என்ன எழுதி
வேணாம். ஒன் மந்த்.
ஒன் மந்த் நீங்க ஒன் மந்த் சார் கொஞ்சம் பப்ளிக்
சார், அப்படியே உள்ள போலாம்.
மேடம், தயவுசெய்து ஒன் மந்த் மேடம், கொஞ்சம் பரிசீலனை பண்ணுங்க மேடம்.
இது பார்த்துருங்க. இது சொந்த இதாக இருந்தால் பரவாயில்ல, இது பப்ளிக் கட்டி இருக்கு. கொஞ்சம் தயவு செய்து கட்டாம இருந்தாக்கா பரவாயில்ல.
பெண்டிங் தான் சார் கட்டியிருக்காங்க.
இல்லைம்மா, கட்டாம இருந்தா பார்த்தா இங்க பாருங்க, கட்டா
சார்.
சரி சார், வாங்க.
சரி சார், அந்த பில்லு கொடுங்க, லாஸ்ட்டாக கட்டணும். ஒரு வருஷம் முடிஞ்சு தானே மேடம் வாடகை கட்டுவோம்.
கட்டிருக்கு, ஒன் மந்த் தான் பாக்கி. கட்டாம இருந்தாங்க நீங்க அதெல்லாம் சொல்லலாம் போலாம். இது ஒரு பப்ளிக், ஒரு சேரிட்டபிள் ட்ரஸ்ட் தான் இது. தனிப்பட்ட முறையில் யாருக்கும் இதுக்கு சேரிட்டபிள் ட்ரஸ்ட் தான் அது. அது கொஞ்சம் சொல்லுங்க.
பொதுமக்களுடைய உபயோகத்துக்கு தான் சார்.
நான் இது பொதுமக்களுக்கு தான். இது வந்து எஜுகேஷன் மா, எஜுகேஷன் மா, இது எஜுகேஷன்.
வந்து நீங்க தான்.
படிப்பு இல்லைன்னாக்க மொத்தம் என்னதான் இருந்தாலும் ஒண்ணும் இல்லாம போயிடுது. பொதுமக்களுக்கு எவ்வளோ எவ்வளோ இதா இருக்கு.
ஹலோ சார், தயவுசெய்து கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க கொஞ்சம்.
மேடம், உங்களுக்கு நாங்கள் ஒத்துழைப்பு கொடுக்குறோம். நீங்கள் எங்க தயவுசெய்து ரிக்வஸ்ட் பண்ணுங்க எங்களை.
சார், பண்ணலாம் சார். ஃபர்ஸ்ட் வந்து எங்களை வந்து விட்றத சேர்த்து கொடுங்க.
ப்ளீஸ் சொல்றதுக்கு.
லாஸ்ட்டாக பில்லு கட்டினது வரைக்கும்.
அது முதல்ல திறந்து விட சொல்லுங்க சார். Sir, inspector sir.
அதான் நான் ஃபோன் உங்களுக்கு பாருங்க கூப்பிட்டு நீங்கள் எடுக்கல. உங்களுக்கு கால் பண்ணேன், நீங்கள் எடுக்கல ஃபோன்.
சார், உள்ள லாக் வந்து திறந்து விட சொல்றீங்களா, இல்லை வேறு மாதிரி பண்ணுங்க?
ரிக்வஸ்ட் தான் இந்த லெட்டர் லெட்டர்
ஒரு வருஷம்
இல்லைங்க, ரெக்வஸ்ட் பண்றேன்னு நீங்க இதை அடைக்க கூடாதுல்ல இடத்த.
படிச்சு பாருங்க.
பூட்டி இருந்தது தான் இன்னும் திறக்கல. வேணுமா திறந்து விடுறோம். அதை பற்றி எங்களுக்கு ஒன்றும் இல்லை. ரெக்வஸ்ட் கேட்குறோம் மேடம்.
Request one month request madam, one month.
One மந்த்னா அதுக்கப்புறமேட்டு எலெக்ஷன் வந்துரும், அப்புறம் திரும்ப
இல்லம்மா, ஒன் மந்த்மா, அதெல்லாம் இல்லம்மா. ஒன் மந்த் நீங்க தயவு செஞ்சு பாருங்க. ஒன் மந்த் ப்ளீஸ்.
ரிட்டர்ன் தரேன் மேடம்.
அதான் மேடம், ரிக்வஸ்ட் தான் கேட்கறேன். நான் கோர்ட்டு நான் அவமதிக்கல. கோர்ட் அவமதிக்கல செய்யல. ஒன் மந்த் ரிக்வஸ்ட் கேட்கறேன்.
Request one month மட்டும் request வாங்க மேடம்.
அட்வொகேட் கொடுத்து ஒன் மந்த் தான் கேட்கறோம். நீ அதுக்கப்புறம் நீங்க ஆக்ஷன் எதுவும் வேணுமா எடுத்துக்கோங்க.
இப்ப என் பில்டிங் எனக்கு வேணும் சார்.
அதான் ஒன் மந்த் கொடுமா அவ்வளோ.
தவிர கொஞ்சம் கொஞ்சம் வாங்க, கொஞ்சம் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுங்க.
ஒன் மந்த். ஒன் மந்த்
சார், நம்ம உள்ள போகணும் சார், உள்ள போகணும்.
சார், ஒன் மந்த்
கடை கிடையாது, கடை லீவு ஐடா.
ஒரு மந்த் ரிக்வஸ்ட் தான் பண்றோம்.
இது மாதிரி எத்தனை நீங்க எடுத்திருக்கீங்க? இது மாதிரி எத்தனை எடுத்திருக்கீங்க?
இன்னைக்கு திடீரென்று இந்த பழைய இமாம் சாஃபி இருந்தக்கூடிய ஸ்கூலு நம்மளுடைய ஆக்கிரமிப்பில் கிட்டத்தட்ட 39 வருஷமாக நம்ம வாடகை கட்டி ஸ்கூல் வச்சு நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த ஸ்கூலை திடீர்னு கோர்ட் ஆர்டர்னு சொல்லி அதை அப்புறப்படுத்தி சீல் வைக்கிறதுக்காக அதிகாரிகள் வந்திருக்காங்க. அதாவது தஞ்சாவூருடைய பேரூராட்சி மன்றத்துடைய ஏடி ப்ளஸ் அவங்களுடைய இஓ மற்றும் அதிகாரிகள் காவல்துறை வந்திருக்கு. இதை வந்து எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லாமல் திடீர்னு வந்து ஸ்கூலை சீல் வைக்க போகிறேன்னு வந்திருக்காங்க. நம்ம எல்லாம் அங்கே கூட்டிகிட்டு இருக்கோம். பொதுமக்கள் பார்க்கக்கூடிய பொதுமக்கள் விரைவாக இன்ஷால்லா அங்கே வாங்க. இது ஒரு நமக்குன்னு ஒரு உரிமை இருக்குது. அந்த உரிமையை நிலைநாட்டுறதுக்காக மக்தூம் பள்ளிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இமாம் சாஃபிக்கு வந்திருக்கோம்.
கணே பசங்க எல்லாரும்
அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இப்போ எங்கே இருக்கிறோன்னு சொன்னோமாக்கா பழைய இமாம் சாபி ஸ்கூலு, அதாவது மக்தும் பள்ளிக்கு எதிர்த்தாப்புல நிற்கிறோம். இப்போ எங்கே இது என்னன்னா, இது பேரூராட்சிக்கு சொந்தமான இடம் என்று பேரூராட்சி இன்னைக்கு காலையில் நோட்டீஸ் ஒட்டி இன்னைக்கு இது ஆக்கிரமிப்பு இது சீல் வைக்கிறதுக்கு வந்திருக்காங்க. இது வந்து இப்போ வந்து ஊர் மக்களுடைய பிரச்சனையாயிருச்சு. சமூக நலன் சார்பாக என்ன சொல்கிறேன்டா, இப்போ ஊரில் நிறைய ஆக்கிரமிப்பு இருக்குது. அந்த ஆக்கிரமிப்பை அகற்ற சொல்லி மனுக்கள் நிறைய இருக்குது. ஆனால் வந்து எதையுமே அகற்றலை. இது வந்து மைனாரிட்டி ஸ்கூல் என்பதனால அதை கருத்தில் கொள்ளாமல் கொஞ்சம் கூட அவகாசம் கொடுக்காம அகற்றுறதுக்கு வந்திருக்காங்க. இப்போ வந்து அதிராம்பட்டினத்தில் ஃபுல்லாக அதிரை மக்களுடைய பிரச்சனை இதை கையில் எடுத்துக்கிட்டு செய்கிறாங்க. அவங்கள்ட்ட கேட்குறது வந்து ஒரு மாத காலக்கெடு கேட்குறோம். என்னன்னு சொன்னால் இது மேல் முறையீட்டில் இருக்கிறதுனால ஒரு மாத காலக்கெடு கேட்குறோம். அந்த ஒரு மாத காலக்கெடுவை அவங்க கொடுக்க முடியாது என்று இன்றைக்கி நாங்கள் சீல் வைப்போம் என்று நிற்கிறாங்க. அதனால இப்போ வந்து அது உள்ளக்க வந்து சகோதரர்கள் நிறைய இருக்காங்க. அதை கருத்தில் கொண்டு இது வந்து சீல் வைக்க விடாமல் நம்ம செய்வோம் வந்து அல்லாட்ட நம்ம துவா செய்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
மேடம் என்ன பண்ண தனி நபரை மிரட்டாதீங்க மேடம், தனி நபரை மிரட்டாதீங்க மேடம்.
நான் தான் போட்டா உங்க லெட்டர் கொடுத்து 1 மந்த் டைம் கேட்டேன்.
நீங்க அதிகாரி, தனி நபரை மிரட்டாதீங்க.
நீங்க போங்க,
ப்ளீஸ். No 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 no, நீங்க மிரட்டுறீங்க, அவரை மிரட்டுறீங்க.
நீங்க போங்க, நீங்க அங்க போய் நில்லுங்க.
நாங்க ஊரை ஸ்தம்பிக்க வைப்போம், எங்களால முடியும்.
நீங்க பாத்துக்கோங்க.
ஒரு மணி நேரம் சாலை எல்லா சாலையும் மறிச்சிருவோம். வாங்க மேடம், நீங்க நான் காட்டுற இடத்த வாங்க வாங்க.
படிப்புக்கு சொல்லிக் கொடுக்குற இடத்த வந்து ஈஸியா மூட வரீங்க. கொஞ்சம் மனசாட்சி வேணாமா உங்களுக்கு? அப்பீல் பெட்டிஷன் ஃபைல் பண்ணிருக்காங்க, அப்பீல் பெண்டிங் இருக்கு, pending before the honourable high court. என்ன இது? இதை பத்தி உங்களுக்கு நாலேஜ் வேண்டாம்? இவ்வளவு தூரம் அரசு அதிகாரி
எதையுமே பிரிஞ்சு நம்ம செய்ய வேணாம். ஒரு கூட்டமைப்பா, ஒரு ஜமாத்தா, ஒற்றுமையா இன்ஷா அல்லாஹ் ஒரு தலைமையின் கீழே கட்டுப்பாடு செய்வோம். நம்ம ஆளுக்காள் ஏதாவது பேச இது வந்து பொது சொத்துடைய நம்மளுடைய செயல்பாட்டால பொது சொத்துக்கு எந்த இடையூறும் வந்துடக்கூடாது. பொது சொத்தை நம்மளுடைய சொத்தை நம்ம மீட்டி எடுக்கிற வரை இன்ஷா அல்லாஹ் நம்ம போராடுவோம். முறையான தீர்வு கிடைக்கிற வரை நம்ம இங்கிருந்து அகல மாட்டோம் இன்ஷா அல்லாஹ். அதுக்கு மீறி அவங்க சட்டத்தை ஃபாலோ பண்ணா நமக்கு அல்லாஹ் வழங்கக்கூடிய, இந்த நாடு வழங்கக்கூடிய, இந்திய கான்ஸ்டிடியூஷன் வழங்கக்கூடிய ஜனநாயக உரிமையை நம்ம இன்ஷா அல்லாஹ் நம்ம பயன்படுத்துவோம் இன்ஷா அல்லாஹ். எல்லாரும் ஒரு மசூரா அடிப்படையில் எது செய்யறாலும் மசூரா அடிப்படையில் செய்யணும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
யாரும் கலைஞ்சு போயிடவானா? வெயிட் பண்ணுங்க.
நோட்டீஸ் கொடுத்து 15 நாளா 30 நாளா?
நோட்டீஸே கொடுக்கலையே.
காலையில
காலையில ஒட்டிட்டு போயிருக்காங்க. காலையில
காலையில 7ல இருந்து 15 டேஸ் டைம்.
இல்ல, அவங்க இன்னைக்கு இன்னைக்கே காலி பண்ணுங்கன்னு சொல்லி இன்னைக்கே நான் நோட்டீஸ் ஒட்டிட்டு போயிருக்காங்க.
ஹைகோர்ட்ல போட்டு நம்ம
முன்னாடியே சொல்லல. அது வந்து நம்ம
டேட் வந்து கடைசி டேட் போட்டிருந்தது 5ஆம் தேதி தான்.
5ஆம் தேதி காலி பண்ண சொல்லி 6ஆம் தேதி.
5ஆம் தேதி, 6ஆம் தேதி காலையில ஒட்டினாங்க.
அதை மட்டும் ஒட்டினதை மட்டும் போட்டோ எடுத்துருங்க.
யார் ஒட்டினாங்க?
டிஎம்கே ஏடிஎம்கே எல்லாம் எலெக்ஷன் டைம்ல தானே வராங்க. ரொம்ப பிரச்சனை. நம்ம
எல்லா பொதுமக்கள், அருகாமையான மக்கள் எல்லாமே வருவாங்க.
அந்த கட்சி எந்த ஒரு
ஏடிஎம்கே தானே பிரச்சனை பண்ணுது. ஏடிஎம்கே
கட்சிக்காரங்க
இது நமக்கு கட்சி தேவையில்லை. பேரூராட்சியில வரி கட்ட சொல்லி மைக்கில் பணியாற்றுற ஒவ்வொரு மைக்கிலையும் அலௌன்ஸ் பண்றாங்க. நம்ம ஆளோட பேரூராட்சி சார்பாக வந்துருக்காங்க. வரி கட்டுங்க வரி கட்டுங்கன்னு சொல்லிட்டு பணியாற்ற மைக்கில் அலௌன்ஸ் பண்றாங்க. ஏன்னா இது பொது விஷயம் பிரச்சனை. அதனால அவங்க டிஎம்கே எல்லாரையும்
இந்த பொது விஷயத்துல அரசு அதிகாரிகள் வந்து ஒத்துழைக்கணும்னா இங்க அரசு வரக்கூடிய விஷயங்களை நம்ம ஒத்துழைக்கிற பத்தி யோசிக்கணும்.